வணக்கம். ஒரு எல்லையே இல்லாத, நம்ம கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு படைப்பாளரை இந்த சின்ன உலகத்துக்குள்ள வாழற நாம எப்படி முழுசா புரிஞ்சுக்க முடியும்? இது ரொம்பவே ஆழமான ஒரு கேள்வி இல்லையா? வாங்க, மூல நூல்கள் இதுக்கு என்ன பதில் சொல்லுதுன்னு இன்னைக்கு அலசி ஆராயலாம். சரி, முதல்ல நாம ஒரு பெரிய சவால பார்க்க போறோம். அதாவது எல்லையே இல்லாத ஒருத்தரை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு. அதுக்கப்புறம் இந்த மூல நூல்கள் கொடுக்கற ஒரு ஆச்சரியமான தீர்வையும் நாம பார்க்க போறோம். வாங்க, உள்ள போகலாம். முதல்ல நாம் ஒரு முக்கியமான விஷயத்த மனசுல பதிய வச்சுக்கணும். இந்த மூல நூல்கள் சொல்றபடி கடவுள் என்பவர் யார்? அவர் நம்ம காலம், இடம், ஏன் நம்ம அழிவுக்குமே அப்பாற்பட்ட ஒருத்தர். பாருங்க, இந்த வரிகள் எவ்ளோ சக்தி வாய்ந்ததுன்னு. கடவுளோட பார்வையில நாம ரொம்ப பெருசா நினைக்கிற இந்த நாடுகள் எல்லாம் ஒரு வாளிலிருந்து தொங்குற ஒரு சொட்டு தண்ணி மாதிரி தானா, ஒரு தராசுல ஒட்டியிருக்கிற சின்ன தூசி மாதிரி தானா. நமக்கும் அவருக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாத்தீங்களா? அது அவ்ளோ பெரியது. அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கடவுள் அவர் உருவாக்குன இந்த காலம், இடம் அப்படிங்கிற எல்லைகளுக்குள்ள இருக்கிறவர் இல்ல. அவர் படைப்புக்குள்ள அடங்கல. இந்த முழு படைப்புமே அவருக்குள்ளதான் அடங்கியிருக்கு. சரி, கடவுள் இவ்ளோ பெரியவர், நமக்கெல்லாம் அப்பாற்பட்டவர்னா அப்புறம் எப்படி நாம் அவரோட தொடர்பு படுத்திக்க முடியும்? இங்கேதான் ஒரு பெரிய சிக்கலே வருது. ஒரு தெய்வீக சங்கடம்னு கூட சொல்லலாம். யோசிச்சு பாருங்க, கண்ணுக்கே தெரியாத, நம்ம அறிவுக்கு எட்டாத ஒருத்தரை நாம எப்படி பார்க்க முடியும்? எப்படி புரிஞ்சுக்க முடியும்? இதுதான் அந்த உண்மையான சங்கடம். பாருங்க, இந்த மூல நூல் இந்த பிரச்சனையை மூடி மறைக்கல. ரொம்ப நேரடியாவே சொல்லுது, தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லைன்னு. ஆனா அதே வரியில அதுக்கான பதிலும் ஒளிஞ்சிருக்கு. அந்த பதில்தான் குமாரன். இதுல ஒரு அருமையான வேறுபாடு இருக்கு. பிதா படைக்கப்பட்ட உலகத்துக்கு வெளியே நம்ம கண்ணுக்கு தெரியாதவராயிருக்கார். ஆனா குமாரன் அந்த எல்லையை தாண்டி இந்த படைப்புக்குள்ள வந்து பிதாவை நமக்கு வெளிப்படுத்துற ஒரு பாலமா இருக்கிறார். சரி, குமாரன் தான் முழுமையான வெளிப்பாடுனா அதுக்கு முன்னாடி கடவுள் எப்படி இந்த உலகத்தோட பேசினாரு? அதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயங்களை இந்த மூல நூல் சொல்லுது. அது ரெண்டும் தான் அந்த தெய்வீக பாலமா இருந்துச்சு. அதுல மொத விஷயம் சிம்மாசனம். இது வெறும் உட்கார்ற சேர் கிடையாதுங்க. இந்த படைக்கப்பட்ட உலகத்துக்குள்ள கடவுளோட அதிகாரம், அவரோட பிரசன்னம் எல்லாத்தையும் குறிக்கிற ஒரு சக்தி வாய்ந்த சின்னம் இது.
இங்க ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, இந்த சிம்மாசனம் கடவுளோட பேருக்காக ஒரு தெய்வீக தூதரகம் மாதிரி வேலை செய்யுது. எப்படி ஒரு தூதரகம் இன்னொரு நாட்டுல தன்னோட நாட்டின் அதிகாரத்தை காட்டுதோ, அதே மாதிரி இந்த சிம்மாசனம் படைக்கப்பட்ட உலகத்துக்குள்ள கடவுளோட இருப்பையும் அதிகாரத்தையும் கொண்டு வருது.
இப்போ நாம அடுத்த கட்டத்துக்கு வரோம். அதாவது வாரிசான குமாரன். அந்த சிம்மாசனம், அந்த பெயர், இது ரெண்டுமே யார சுட்டி காட்டுதுன்னா அவரதான். அவர் எப்படி இந்த படைப்பின் உண்மையான வாரிசா வராருன்னு பார்க்கலாம். இந்த வசனம் ஒரு ஆழமான உண்மைய சொல்லுது. குமாரன் வெறும் ஒரு தூதர் மட்டும் கிடையாது, அவர் இந்த முழு படைப்புக்குமே வாரிசு. அதாவது இந்த முழு பிரபஞ்சமே அவருக்கு தான் சொந்தம்.
இதுதான் படைப்பாளருக்கும் படைப்புக்கும் இருந்த அந்த பெரிய பிளவை சரி செய்யற திட்டத்தோட ஆரம்பம். பாருங்க, இந்த வாரசுரிமைங்கிறது ஒரு நாலு படிநிலை பயணம் மாதிரி. முதல்ல நியமனம், அப்புறம் அவதாரம், அப்புறம் ஒப்புரவாக்குதல், கடைசியா எல்லாத்தையும் ஒன்னா சேர்க்கறதுன்னு ஒரு முழுமையான திட்டம். சரி, இவ்ளோ பெரிய ஒரு திட்டம் எதுக்காக? இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்ச அளவிலான திட்டத்தோட கடைசி நோக்கம் என்னவா இருக்கும்? இந்த மிகப்பெரிய திட்டத்தோட ஒரே இலக்கு ஒன்றிணைத்தல். அதாவது பரலோகத்துல இருக்கிறது, பூமியில இருக்கிறதுன்னு பிரிஞ்சு செதறி கிடக்கிற எல்லாத்தையும் குமாரன் அப்படிங்கிற ஒரே தலைமைக்கு கீழே கொண்டு வர்றதுதான் இது ஒரு முழுமையான நல்லிணக்கம்.
இதோட இறுதி முடிவு என்ன தெரியுமா? பிரிஞ்சு கிடந்த படைப்பாளரும் படைப்பும் ஒன்னாகிற ஒரு நிலை. எல்லா வேறுபாடுகளும் மறைஞ்சு போய் கடவுள் சகலத்திலும் சகலமுமாய் மாறுற ஒரு முழுமையான சமாதானம்.
கடைசியா இது நம்ம எல்லாரையும் ஒரு முக்கியமான கேள்வி கேட்க வைக்குது. இந்த பிரபஞ்சத்தோட நோக்கமே ஒப்புரவாகிறது தானா? அப்போ இந்த மாபெரும் கதையில நம்மளோட பங்கு என்ன? உங்க பங்கு என்ன? யோசிச்சு பாருங்க.